Hi friends, welcome to Sanjana Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்குறது முருங்கைக்கீரை பொடி. உடம்புக்கு ஆரோக்கியம், கால்சியம் எல்லாம் நல்லது. வாங்க அதுக்கு பார்க்கலாம். முருங்கைக்கீரையை நிழல் காய்ச்சலை காய்க்கணும், வெயிலில் காய வைக்கக்கூடாது. நாங்கள் நிழல் காய்ச்சலை காய வச்சு வச்சுருக்கோம். முருங்கைக்கீரை சாப்பிடுங்க, சூப்பு வச்சு குடிங்க. இது பொடியாக வச்சு டெய்லி இட்லிக்கு குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் கொடுங்க. வாங்க பார்க்கலாம் எப்படி. மிளகா வத்தல், கொஞ்சோண்டு காயப்போட்ட தேங்காய், கொப்பரை தேங்காய், பெருங்காயம், கொஞ்சம் நடக்கடலைப்பருப்பு, மிளகா ப கடலைப்பருப்பு, மிளகா வத்தல், கொஞ்சம் உளுந்து போட்டுக்கலாம். வாங்க பார்க்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறோம். மிளகாத்தூளை எடுத்துக்கிறோம் முதல்ல. அவங்க காரத்தக்கன போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு புளி போடணும். நல்லாயிருக்கும் இட்லிக்கு வச்சு சாப்பிடுங்க, தோசை இட்லிக்கு. நம்மகிட்ட அனைத்து வகையான பொடிகள் இருக்குது. பிரண்டை பொடி நாளைக்கு ரெடி பண்ணுவோம். வேணுங்கிறவங்க ஆர்டர் கொடுங்க. அனைத்து வகையான பதினாலு வகையான மசாலா இருக்குது. பொடி, அனைத்து வகையான பொடி எல்லாம். புளியோரை பொடி, ரசப்பொடி, இட்லி பொடி, பிரண்டை பொடி, முருங்கைக்கீரை பொடி, அனைத்து வகையான பொடி இருக்குது. இப்போ கடலப்பருப்பு போட்டுக்கிறோம். கொஞ்சமாக உளுந்தம் பருப்பு போட்டுக்கிறோம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். அக்காட கொஞ்சம் வெள்ளைப்பூடு வாங்கிட்டு வா. கடலப்பருப்பு உளுந்தம் பருப்பு வறுத்தாச்சு. இதில் நடக்கடலைப்பருப்பு போட்டுக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சம் பெருங்காயம், தேங்காய் அதோட வறுத்துக்கிறோம். புளியை லாஸ்ட்டாக போட்டுக்கிறோம். இந்த பொடி வேணுங்கிறவங்க ஆர்டர் கொடுங்க.
கை வரணும்.
புளி, கடலப்பருப்பு.
ஆமாம், புளி, கடலப்பருப்பு, நடக்கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, மிளகா வத்தல், பெருங்காயம், நீ மூ கீரையை காய வச்சதை வறுக்கணும். இப்போ வறுத்தாச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இந்த கீரையை வறுத்துக்கலாம். நிழல் காய்ச்சலாக வைங்க, வெயிலில் போடாதீங்க. கருவேப்பிலை, முருங்கைக்கீரை. இப்போ வெள்ளைப்பூடு போட்டுக்கலாம். நாங்கள் வெள்ளைப்பூடு காய வச்சு பாடம் பண்ணி வச்சுருக்கோம், அதனால் பொடியாக போடுறோம். இப்போ வாசம் வந்துருச்சு. அமர்த்திடலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நல்லா வறுத்தாச்சு. ஜம்முன்னு ஒரு பொடி ரெடியாகும். சூப்பராக இருக்குது. இட்லி தோசைகளுக்கு வாங்கி சாப்பிட்டு வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். எங்ககிட்ட எல்லா மல்லிப்பொடி, மிளகாப்பொடி, பிரண்டை பொடி, பருப்பு பொடி, ரசப்பொடி, அனைத்து வகையான பொடி இருக்குது. எல்லோரும் ஆர்டர் கொடுங்க. வாட்ஸ்அப் நம்பர்லாம் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஹாயின்னு மட்டும் சொல்லுங்கள். இப்போ ஆஃபர் போய்கிட்டு இருக்கு, வாங்குங்க. வாங்க, அதை கா ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம் பொடியை. சூப்பராக இருக்கும் இந்த பொடி. கால் வலி, கை வலி, மூட்டு வலி எல்லாத்துக்கும் இந்த பொடி வாங்கி சாப்பிட்டு பாருங்கள்.
முருங்கைக்கீரை பொடி ரெடி ஆயிடுச்சு.
ஆமாம், இப்போ முருங்கைக்கீரை பொடி ரெடி ஆகிடுச்சு. இப்போ வாங்க, அதை சாப்பிட்டு பார்க்கலாம். தோசை ஊற்றி நல்லெண்ணெய் விட்டு சூப்பராக இருக்குது. நானே சொல்லக்கூடாது, நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. வேணுங்கிறவங்க ஆர்டர் கொடுங்க. பிரண்டை பொடி இருக்குது, முருங்கைக்கீரை பொடி இருக்குது. நம்மகிட்ட வேணுங்கிறவங்க ஆர்டர் கொடுங்க. எல்லா அனைத்து வகையான பொடி சஞ்சனா வீட்டு மசால் பொடி இருக்குது. வாட்ஸ்அப்பில் நம்பர் கொடுத்துருக்கோம், ஹாயின்னு சொல்லுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் சந்திப்பா. பாய்.